லெவல்த் எத்திக்ஸ் பாடம் எட்டு bookback question answers பார்க்கலாம்.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒருவரையொருவர் காணாமலேயே நட்பு கொண்டவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர்கள் பாரி கபிலர், அதியமான் ஔவையார், குமணன் பெருஞ்சித்தனார், கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார். ஸோ இவங்க எல்லாமே யாருன்னா புலவர்கள் மற்றும் அவங்களுடைய நட்பு கொண்டிருந்த அரசர்கள். இதில் வந்து கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் தான். ஸோ இந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க மாட்டாங்க, ஆனால் ரெண்டு பேரும் ரொம்ப நட்பாக இருப்பாங்க. இந்த கோப்பெருஞ்சோழன் வந்து வடக்கிருந்து உண்ணா நோம்பிருந்து உயிர் துறந்திருப்பார். ஸோ அவர் இறந்த செய்தியை கேட்டு அதே மாதிரியே வடக்கிருந்து உயிர் துறந்தவர் தான் இந்த பிசிராந்தையார். அடுத்ததாக இரண்டாவது வினா, பல குடும்பங்களின் இணைப்பே சமுதாயம் என்று கூறியவர் Roosevelt, Immanuel Kant, Plato, Aristotle. So Aristotle அப்படின்றது தான் சரியானது. பொறுத்துக. மக்கள் ஏற்படுத்திய அரசியலமைப்போடு நாடு அப்படின்னு சொல்லி சொன்னது பிளன்சிலி. அடுத்து மக்கள் உரிய சட்ட விதிகளை வகுத்து ஆள்வதே நாடு அப்படின்னு சொன்னவர் உட்ரோ வில்சன். அடுத்ததா ஒருவனுக்கு உணவில்லை எனில் உலகை அழிப்போம் அப்படின்னு சொன்னது பாரதியார். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்றது பாரதியோடைய ஒரு கவிதை. பல குடும்பங்களின் இணைப்பே சமுதாயம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னா அரிஸ்டாட்டில். ஸோ இந்த அரிஸ்டாட்டில் வந்து அரசியல் அறிவியலின் தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. ஸோ மூணு நாலு ரெண்டு ஒன்று. நாலாவது வினா, பின்வரும் கூற்றையும் காரணத்தையும் படித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. உங்கள் குழந்தைகள் உங்களிடமிருந்து தோன்றியிருக்கலாம், ஆனால் அவர்கள் உங்கள் உடைமைகள் அல்லர் அப்படின்னு சொன்னது கலீல் ஜிப்ரான். காரணம், தம்முடைய குழந்தையாயிருந்தாலும் அதன் மீது உரிமை கொள்வதற்கு ஒரு அளவு உண்டு. ஸோ கூற்று சரி, காரணமும் சரி. அழுக்காறு அவாவெகுளி இன்னாசொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இக்குறட்பாவில் அழுக்காறு என்பதன் பொருள் பேராசை, கடுஞ்சினம், பொறாமை, கடுஞ்சொல். ஸோ அழுக்காறு அப்படின்னா பொறாமை அப்படின்னு அர்த்தம், அவா அப்படின்னா பேராசை அப்படின்னு அர்த்தம், வெகுளி அப்படின்னா கடுஞ்சினம்னு அர்த்தம், இன்னாசொல் அப்படின்னா கடுஞ்சொல்.
ஆறாவது வினா, தன்னலம் கொண்டவர்களை கடுகுள்ளம் கொண்டவர்கள் என்று கூறியவர் வந்து பாரதி தாசன், பாரதியார், ஔவையார், திருவள்ளுவர். ஸோ பாரதிதாசன்றது சரியானது. குடும்ப அமைப்பு மூலம் நிறைவு செய்து கொள்ளக்கூடியவற்றுள் பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க. ஸோ உடல், அறிவு, ஆன்மீக தேவைகள் இதுதான் சரியானது. மனித உரிமை நாளாக கொண்டாடப்படும் நாள் டிசம்பர் அஞ்சு, நவம்பர் இருபது, டிசம்பர் பத்து, நவம்பர் முப்பது. ஸோ டிசம்பர் பத்து அப்படின்றது தான் சரியானது.
ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து ஐநா சபையில் ஒரு இது டிக்ளரேஷன் போடுவாங்க. அதாவது யூடிஹெச்ஆர் அப்படின்னு சொல்லிட்டு, யூனிவர்சல் டிக்ளரேஷன் ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ எஃப்டி ரூஸ்வெல்ட் அவர்களுடைய மனைவியான எலினார் டி ரூஸ்வெல்ட் தான் இந்த டிக்ளரேஷனை கொண்டு வருவாங்க. ஸோ இதுதான் மனித உரிமை பிரகடனமாக கொண்டாடப்படுது.
ஒன்பதாவது வினா, பின்வரும் கூற்றையும் காரணத்தையும் படித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. தனியொருத்தி தன் மகனை பெற்றெடுத்த பொழுதை காட்டிலும் அவனை சான்றோன் என பிறர் கூறும்போது மிக்க மகிழ்ச்சி அடைவாள். காரணம், சமுதாயத்தில் சிறந்த பண்பு நலன் கொண்ட சான்றோர்களையே அனைவராலும் மதிக்கப்படுகின்றன. ஸோ கூற்றும் சரி, காரணமும் சரிதான். ஸோ ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய், அந்த குறளோட பொருள் தான் இது. அடுத்ததான் பத்தாவது வினா, பிறரை பற்றிய நற்பண்புகளுள் பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுக்க. மொழிப்பற்று, நாட்டுப்பற்று, மனிதநேயம், அறச்செயல்கள், நீதி, நியாயம், தன்னடக்கம், நேர்மை. ஸோ தன்
அப்படின்றது தவறானது. அடுத்து நமக்காக ஒரு பொன்னுலகம் காத்திருக்கிறது என கூறியவர் Karl Marx, Leo Tolstoy, Woodrow Wilson, Khalil Gibran. So Karl Marx அப்படின்றது சரியானது.